இன்று நம்ம ஆண்மை மருத்துவத்திற்காக பார்க்கக்கூடிய காய் பார்த்தீங்கன்னா கோவக்காய் தான். கிராமப்புற பகுதிகளில் எல்லா இடங்களிலுமே காணப்படுங்க. இதனுடைய பழத்தை நம்ம சின்ன வயசுல அதிகம் சாப்பிட்டுருப்போம். ரொம்ப ரொம்ப இருதயத்துக்கு நல்லதுங்க. இந்த கோவக்காய் ஒரு ஐந்து கோவக்காய் எடுத்துக்காங்க. அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கோவக்காயை நம்ம சாப்பிட்றதுனால ஆண்களுக்கு நரம்பு மண்டலங்கள் ரொம்ப அதிகமாகுங்க. ஆண்குறியினுடைய எரெக்ஷன் தன்மை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அதே மாதிரி சர்க்கரை வியாதியை நீங்க மாத்திரை சாப்பிட்டு குறைக்கிறத விட பதினாறு பர்சன்ட் அதிகமாகவே குறைக்கக்கூடியது. அந்த அளவுக்கு சர்க்கரை வியாதியை குறைச்சி ஆண்மை பலத்தையும் கூட்டக்கூடியது. இன்னும் நிறைய மருத்துவ குணங்கள் இதுல அடங்கியுள்ளது. தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாதிரி ஆண்மை சம்பந்தப்பட்ட மருத்துவ குறிப்புகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்காங்க. இதை கட் பண்ணி எடுத்திருக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்துல ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்காங்க. பிறகு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய கோவக்காயை சேர்த்து லைட்டா உப்பு கொஞ்சம் தூவி விட்டு பெப்பர் தூள் வேணா பெப்பர் தூள் கொஞ்சம் தூவி விட்டுக்காங்க. மிதமான தீ வச்சு ஓரளவுக்கு நல்லா இதனுடைய கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்காங்க. இப்படி வதக்கி வாரத்துல ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் சாப்பிடுங்க. சாப்பிடும்போது ஒரு சைடிஷா நீங்க சாதத்துல கடிச்சுக்கிட்டு சாப்பிடுங்க போதும். உங்களுடைய ரத்தம் ரொம்ப சீக்கிரமாகவே சுத்தமாயிடும். ரத்தம் சுத்தமானாலே எல்லா விதமான பிரச்சனைகளும் சரியாகும். நம்ம உடல்ல ராஜ உறுப்புகளான நுரையீரல், இருதயம், கல்லீரல், மண்ணீரல் இந்த மாதிரி உறுப்புகளை பலப்படுத்தக்கூடியது. அதில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றக்கூடியது. இப்போ நல்லா வதக்கியாச்சு பாருங்க, அவ்வளோதான். இதை நீங்கள் அப்படியே சாதத்தோட சைடிஷாக வச்சு சாப்பிடுங்க. உங்களுடைய ஆண்குறியின் எரெக்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நீங்கள் வாரத்தில் ஒரு டைம் அல்லது ரெண்டு டைம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க போதும்.